எப்படி இருக்கீங்க? Welcome. பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. வேற யாரு இன்னும் வர வேண்டியவங்களா இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் வரட்டும். அப்புறம் லூத் எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ். பாரக்கல்லா. எங்க இன்னும் யூஷாவை காணோம்? பேஜ் நம்பர் 60, 65 போகும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வேற யார் வந்திருக்கீங்க? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். உமர் ஃபாரூக், பாரக்கல்லாஹ் ஃபீக், welcome. அல்ஹம்துலில்லாஹ். ஹாஷிம், தமீம், ரய்யான், ரஈஃபா ஃப்ரம் பிரான்ஸ், பாரக்கல்லாஹ். அப்படியா? அம்மா ரொம்ப நாள் ஆச்சு இல்லை நீங்கெல்லாம் இப்பதான் வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாலிஹா, அஸ்மா, ஹாதியா, பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. மஷா அல்லாஹ். வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ரு அவங்களுடைய புத்தகத்தை நாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹவுகலா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவுடைய சிறப்புகள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது முதல்ல அதனுடைய மீனிங் அது சம்பந்தமெல்லாம் படித்தோம். அப்புறம் அதோட சிறப்புகள், அது சம்பந்தமான ஹதீஸ்கள்லாம் படித்தோம். அப்புறம் அகீதா சம்பந்தமா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா நம்ம அந்த திக்ரை நம்ம சொல்றோம்னா அதுல நமக்கு அகீதா விஷயங்கள், நம்முடைய கொள்கை, நம்முடைய ஈமான், நம்முடைய நம்பிக்கைகள் சம்பந்தமா என்னென்ன அல்லாஹ் அதுல வச்சிருக்கிறான் அப்படிங்கறத நம்முடைய உலமாக்கள், நம்முடைய ஸ்காலர்ஸ், salafi அறிஞர்கள் ரொம்ப அழகா அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, நாம ஆரம்பிக்கிறோம். முகமது ஆத்திஃப், முகமது அனஸ், welcome. Ridwan, பாரக்கல்லா ஃபீக்கும், welcome. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா நாம 2 நாளைக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா, அதுல அகீதா சம்பந்தமா, அதான் நம்முடைய கொள்கைகள் சம்பந்தமா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற திக்ருல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம். என்ன, இப்ப நம்ம சூரா ஃபாத்திஹா ஓதுறோமே, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு ஓதுறோம். இது ஓதுறோம்னா அதுலயே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா இருக்கு. எப்படி? முதல்ல ஈயாக்க நஅபுது அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வே உன்னையே வணங்குவோம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அதுல லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கு. அப்போ வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. நம்ம அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. அப்ப எல்லா நம்முடைய இபாதத், அதாவது நம்முடைய வணக்கம், நம்முடைய இபாதத்துக்கு, நம்முடைய துவாவா இருக்கட்டும், நம்ம அறுத்து குர்பானி கொடுக்கறதா இருக்கட்டும், நம்முடைய நேர்ச்சையா இருக்கட்டும், நம்முடைய நம்ம பயப்படுறதா இருக்கட்டும், நம்ம ரொம்ப நேசிக்கிறதா, ரொம்ப ரொம்ப நம்ம விரும்புறது, இது எல்லாமே இபாதத்து அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் செய்யணும். அதுல அல்லாஹ்வுக்கு சமமா வேறு யாரையும் வைக்கக்கூடாது. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஓகே, அதுக்கடுத்து வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுவோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப உன்னிடம்தான் உதவி தேடுவோங்கிறது அதுல இருக்கிறது தான் திக்ரு. எது இருக்கு? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. என்ன, நன்மையை செய்ய சக்தி பெறுவதாக இருந்தாலும் பாவத்தை விட்டு தப்பிப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவியினால் தவிர முடியாது. அல்லாஹ் உதவி செய்தாதான் முடியும். இதை நாம் அதுல படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்ப நாம ஷேக் என்ன நம்முடைய ஆசிரியர் எழுதுறாங்கன்னு இன்னும் படிக்க போவோம். இந்த ஹவுக்கலாவில் இஸ்லாமிய கொள்கை, அதாவது அகீதா தொடர்பான பல்வேறு ஆதாரங்களை நம்ம சுருக்கி தருகிறோம். இப்போ ஷேக் வந்து நாம ஈமான் கொண்டிருக்கிறோமே அல்லாஹ்வை, நம்முடைய கல்புல, நம்முடைய இதயத்துல அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், அவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நாம நிறைய நம்முடைய நம்பிக்கைகள் இருக்குது இல்லையா? அது சம்பந்தமா உள்ள எல்லாத்துலயும் சுருக்கமா என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கறத நம்ம இங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பாயிண்டா படிப்போம். நம்பர் 1, இந்த ஹவுகலா என்பது, ஹவுகலா அப்படின்னா, ஹவுகலானா என்னத்தா?
لا حول ولا قوة إلا.
வெரி குட், மாஷா அல்லாஹ், லூத் அழகா சொல்லிட்டாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த ஹவுகலா என்பது கண்ணியமிக்க அல்லாஹ்விடம் உதவி தேடுவதாகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம மறந்துடவே கூடாது. என்னன்னா, உதவின்னு ஒண்ணு தேவைன்னா உடனே நம்ம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லலாம். நமக்கு எந்த விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வேணும், அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம நடக்காது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் நம்ம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வார்த்தையில அது இருக்குது, அல்லாஹ்வோட உதவி தேடுறது. இதை கூறுபவன் பாதுகாப்பு பெற்றவன். யார் இதை சொல்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான், சேஃப்டி. ஏன்னா அல்லாஹ் அவங்கள காப்பாத்துவான். அவங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அல்லாஹ் அவங்கள காப்பாத்துவான். இதை தொடர்ந்து பேணி பாதுகாத்து வருபவன், அதாவது யார் ஒருத்தர் இந்த ஹவுக்கலாவை எப்பவுமே தன்னுடைய லைஃப்ல தன்னுடைய ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதை சொல்றது, இந்த மாதிரி தன்னுடைய லைஃபை பாதுகாப்பா இந்த ஹவுக்கலாவை சொல்லி வராரோ அல்லாஹ்வின் அரும் பெரும் உதவியால் வெற்றியை பெறுவார். அதாவது அவருக்கு அல்லாஹ் உதவி செய்வான், அவருக்கு வெற்றி கிடைக்கும். அவர் எந்த காரியம் எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு கிடைச்சிரும் இல்லையா? அவர் ஏன்னா அல்லாஹ்விடமே சார்ந்து இருக்கார், அல்லாஹ்வே நம்பி இருக்கிறார் இல்லையா? அப்ப அல்லாஹ் தாலா அவருக்கு உதவியை கொடுப்பான், இவரு உதவி அடைஞ்சிருவார். அதாவது அவர் வெற்றி அடைஞ்சிருவார், அவருக்கு சக்சஸ் கிடைக்கும்.
இப்னு தைமியா ரஹிமஹுல்லா கூறுகிறார். இப்ப பாருங்க, இப்னு தைமியாங்கிறவங்க ஒரு பெரிய இமாம், ஒரு பெரிய ஸ்காலர். அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பெரிய அறிவை கொடுத்தோம்னா நம்முடைய தீன், நம்முடைய இஸ்லாம் சம்பந்தமா மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயும் அவங்களுக்கு அறிவு நிறைய இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க, இந்த ஹவுகலா தான் இறை உதவியை கட்டாயமாக்கி வைக்கும். இதை நம்ம சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய உதவி இருக்குது. இறை உதவினா அல்லாஹ்வுடைய உதவி கட்டாயம் கம்பல்சரி நமக்கு ஆக்கி வச்சிரும். அதாவது அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமா நமக்கு உண்டுன்னு ஆக்கிவிடும் இது. இதனால்தான் பாங்கு சொல்பவர், மஸ்ஜிதுல பாங்கு சொல்றாங்களா இல்லையா தொழுகைக்காக, பாங்கு சொல்பவர் ஹையா அலஸ் ஸலாஹ், அதாவது தொழுகைக்கு விரையுங்கள், விரைந்து வாருங்கள். ஹையா அலஸ் ஸலானா ஸலாவுக்கு சீக்கிரம் வாங்க, அதாவது தொழுகைக்காக சீக்கிரம் வாங்கன்னு அர்த்தம். ஹையா அலல் ஃபலாஹ், வெற்றி பெற வாருங்கள். அதாவது ஹையா அலல் ஃபலாஹ் அப்படின்னா வெற்றிக்காக வாருங்கள் என்று கூறினால், இதை சொல்லும் போது இப்படி பாங்கு சொல்ற மதியம் வந்து ஹையா அலஸ் ஸலாஹ் ஹையா அலல் ஃபலாஹ் இப்படின்னு சொல்றாரு இல்லையா, சொல்லும் போது இந்த இரண்டிற்கும் பதிலளிக்கும் விதமாக இந்த ரெண்டு வாக்கியம் இருக்குதுல, இதுக்கு பதில் சொல்லுவோம். அதாவது ஆரம்பத்துல இருந்தே பதில் சொல்லுவோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு பாங்கு சொல்றவரு பாங்கு சொன்ன உடனேயே அந்த வார்த்தை சொன்ன உடனே நாம் பதில் சொல்லுவோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொன்னா என்ன பதில் சொல்லுவோம்?
الله أكبر.
வெரி குட், மாஷா அல்லாஹ், லூத் அழகா சொன்னாங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் திரும்ப பதில் சொல்லுவோம். அப்புறம் அவர் வந்து அதையே திரும்ப ரிப்பீட் பண்ணுவோம், நாமளும் அதையே ரிப்பீட் பண்ணுவோம். அப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது நாமளும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவோம். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா என்ன சொல்லுவோம்?
أشهد
வெரி குட், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுவோம். யூஷா சொல்றாரு. இப்ப இதெல்லாம் நம்ம அப்படியே அவர் சொன்னதையே தான் திரும்ப சொல்லுவோம். ஆனா ஹைய அலஸ் ஸலாஹ் ஹைய அலல் ஃபலாஹ் இந்த வார்த்தைகளை சொல்லுவார் இல்லையா, அப்ப மட்டும் நம்ம அதையே ரிப்பீட்டா சொல்ல மாட்டோம்.
لا حول ولا قوة.
வெரி குட், மாஷா அல்லா, பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லா, அருமையா சொன்னாப்ல லூத். அப்ப மட்டும் பாருங்க, ஷேக் நம்முடைய இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க, இவ்விரண்டிற்கும் பதிலளிக்கும் விதம் ஹவுக்கலாவை சொல்ல வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவாக ஆக்கியுள்ளார்கள். இந்த விஷயத்துக்கு வரும்போது மட்டும் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கணும் இல்லையா, அப்பதான் நம்ம தொழ முடியும். இப்போ தொழுகைக்கு விரைந்து வாருங்கள், ஹையா அலஸ் ஸலா, தொழுகைக்கு வாருங்கள் கூப்பிடுறாங்க அங்க. ஆனா அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னா நம்மால் தொழவே முடியாது. அப்போ லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு நம்ம சொல்லணுமா? ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி இது ஏன் இப்படி சொல்ல சொல்றாங்கன்னா, அப்பதான் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம நீங்க தொழ முடியாது. நீங்க எந்த நல்ல காரியமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி இருந்தாதான் செய்ய முடியும். அப்ப அல்லாஹ்ட்ட தான் நம்ம திரும்பணும், அல்லாஹ்வுடைய உதவி வேணும்னு அவன்கிட்ட நம்ம கேட்கணும். அதுக்காகத்தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்றது.
சுப்ஹானல்லாஹ், பாத்தீங்களா இப்னு தைமியா எவ்வளவு முக்கியமான பாயிண்ட சொல்றாங்க, எவ்வளவு ஆழமான, ரொம்ப இது இதை சொல்லும்போது ஆடனா ஆமா நாம சுப்ஹானல்லாஹ் நம்ம இவ்வளவு நாளா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சொன்னோம், இதுக்குத்தானா இப்ப நமக்கு ஞாபகம் வரும், இப்பதான் புரியும். அதனாலதான் பெரிய ஸ்காலர்ஸ், நல்ல இல்முள்ள உலமாக்கள், பெரிய உலமாக்கள் தான் நம்ம படிக்கணும், அவங்களுடைய கல்வியிலிருந்து பயனடையணும். புரியுதா? அதனாலதான் அல்லாஹ்வுடைய நபி இதை சுண்ணாவாக்கி இருக்கிறாங்க, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாவை சொல்லுங்க அப்படின்ட்டு. திரும்ப மோதின் அந்த பாங் சொல்றவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொன்னா நம்ம திரும்ப அதே தான் சொல்லுவோம். உண்மையா? அப்போ இதை அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சுண்ணாவா, சுண்ணான என்ன, அவங்களுடைய வழிமுறையா, அவங்க சொன்னபடி நம்ம செய்தோம்னா அதுக்கு நன்மை. அப்படி ஒரு காரியமா அல்லாஹ்வுடைய நபி இதை ஆக்கி இருக்கிறாங்கன்னா, அப்ப லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாவுடைய நோக்கம் என்னன்னா அல்லாஹ்வுடைய உதவியை நம்ம அடையிறது தான். புரியுதா? இன்னைக்கு நாம தொழுகைக்கு வாங்க சொல்லி நம்ம வந்து அப்படியே அலட்சியமா இருக்கிறோம்னா நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம இருக்கு. இது ஒரு பெரிய கவலையான விஷயம். முதல்ல இந்த மாதிரி நாம இருக்கிறதுக்கு காரணமே நாம சுண்ணாவை கடைபிடிக்கிறது இல்லை. அந்த சுண்ணால ஒண்ணு என்ன, தொழுகைக்கு பாங்கு சொல்றதே நம்ம கடைபிடிக்கிறது இல்லை, அந்த பாங்கு சொல்றதுக்கு பதில் சொல்றது. அப்ப அந்த சுண்ணாவை நம்ம விட்டுறதுனால அப்படியே அதுல நம்ம டல் ஆயிடுறோம். அப்புறம் தொழுகை போலாம் போலாம் அப்படியே, ஏன்னா அல்லாஹ்வுடைய உதவி இல்லை. நாம வந்து நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியுமா? இல்ல, அல்லாஹ்வுடைய உதவி வேணும். அப்ப நாம இத சுண்ணாவை ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்க ஆரம்பிச்சிடும். நாம கரெக்டா தொழுகையெல்லாம் கரெக்டா இருப்போம். இது தொழுகைக்கு மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் நாம சரியா இருக்கணும்னா அல்லாஹ்வுடைய உதவியைத்தான் நம்ம எதிர்பார்த்து நம்பி இருக்கிறோம். இதை நம்ம மறக்கவே கூடாது. அல்லாஹ்வின் பக்கம் எப்பவுமே நாம சார்ந்து இருக்கணும், அவன் பக்கம் தான் திரும்பி இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லி கொடுக்குது. இந்த திக்ர் அவ்வளவு நம்ம உள்ளத்துல ஆழமா புரிஞ்சு நம்பி அதை வந்து அப்படியே அமல்ல கொண்டு வர்றதுக்கு துஆவாக இதை ஆக்கிக்கணும். ஏன்னா இந்த திக்ருங்கிறது துஆவும் கூட தான் இது. ஆமா பாருங்க, அடுத்து மேலும் அல்லாஹ் கூறுகிறான், இப்னு தைமியா சொல்றாங்க, வலௌலா இஸ் தஹல்த ஜன்னதக குல்த மா ஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹ். இது இந்த ஆயத்து சூரா அல் கஹ்ஃப் 18வது சூறால 39வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். இமாம் இப்னு தைமியா ரொம்ப அழகான ஒரு ஆதாரத்தை இன்னொன்னு கொடுக்குறாங்க குர்ஆனுடைய ஆயத்தை. வலௌலா இஸ் தஹல்த ஜன்னத்தக, நீ உன் தோட்டத்தில் நுழைந்த போது. இது வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்றார். குர்ஆன்ல இந்த இடத்த நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா சூரா கஹ்ஃபுடைய 39வது ஆயத்தை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு சம்பவம் வரும். ரெண்டு பேரு பேசிக்கிற மாதிரி. அதுல ஒருத்தர் ரொம்ப வசதியானவர், என்ன ரொம்ப நல்ல வசதி இருக்கும் அவருக்கு, வந்து நிறைய நிறைய அந்த அறுவடை செய்யறதுக்கு தோட்டம் இருக்கும். நல்லா அவர் அந்த தோட்டத்துல விளைச்சல் எடுத்து நல்லா காசு பண்ண போறாரு. அவர் வந்து என் எல்லாம் எனக்கு இருக்கக்கூடிய அறிவாலதான் எல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவருக்கு ஒரு பெருமை இருக்கும் உள்ள மனசுல, சரியா? அவர் வந்து அவர் அல்லாஹ்வை மறந்துடுவார். அல்லாஹ்வை மறந்துட்டு அவர் பெருமையை பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்போ அல்லாஹ் தாலா அவருக்கு ஒரு தண்டனையை கொடுப்பான். எப்படி தெரியுமா? அவருடைய தோட்டம் எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சிருவான். நைட்டோட நைட்டா முடிஞ்சிடும். காலையில பார்த்தா தோட்டமே இருக்காது, எல்லாம் அழிஞ்சு போயிருக்கும். அந்த இடத்துல ஒண்ணுமே, அந்த இடத்துல தோட்டம் இருந்த மாதிரி இருக்காது, அவ்வளவு அல்லாஹ் அழிச்சிருப்பான். அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனை இறக்கிட்டான். அப்ப அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவருக்கு முதல்ல சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரிலாம் பெருமை அடிக்காதப்பா அப்படின்ட்டு. அல்லாஹ்வோட நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து, அப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவரு ரொம்ப பெருமையா தான் பெரிய ஆள்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அப்ப அல்லாஹ் தாலா இதை அழிச்சிருவான் இல்லையா இந்த தோட்டத்தை. அதுக்கு பிறகு இவர் இந்த ஃப்ரெண்டு வந்து அவருக்கு சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, வலவுலா இஸ் தகல்த ஜன்னத்தக, உங்களுடைய தோட்டத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சீங்களே அந்த நேரத்துல நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? குல்த மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா, இவையெல்லாம் அல்லாஹ் கொடுத்தது, இவையெல்லாம் அல்லாஹ் தன் அருளால் எனக்கு தந்தது. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? எல்லாம் எனக்கு அல்லாஹ் தான் கொடுத்தான், அல்லாஹ் நாடிதான் எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்றதா மாஷா அல்லாஹ். ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போறதுக்கு முன்னாடி இனி செய்யலாம்னு நினைக்கும் போது சொல்வோம் இல்லையா, அது வந்து இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நான் இதை செய்வேன், இன்ஷா அல்லாஹ் நான் வரேன், இன்ஷா அல்லாஹ் நான் பேசுறேன், இந்த மாதிரி செய்யறது. அதாவது இனிமேல் நம்ம செய்யணும் அப்படிங்கிறப்ப அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வேணும் அங்கேயும். அப்போ அல்லாஹ் நாடினாதான் நடக்கும், இல்லாட்டி நடக்காது இல்லையா? நாமளா எல்லாத்தையும் செய்திருவேன்னு சொல்லவே முடியாது. நான் இன்ஷா அல்லாஹ் செய்வேன், இன்ஷா அல்லாஹ் செய்வேன்னு சொல்றேன். ஏன்னா அல்லாஹ் நாடினா செய்வேன். ஏன்னா அல்லாஹ் நாடல, அல்லாஹ் நினைக்கவே இல்லை, அல்லாஹ் வந்து நம்மை செய்ய விடாம தடுத்துட்டானா முடியுமா? முடியாது. அப்ப அதனால இன்ஷா அல்லாஹ் சொல்றது. ஆனா அல்லாஹ் நமக்கு ஒண்ணு நாடிட்டான், கிடைச்சிருச்சு, நமக்கு முன்னாடி அது நல்லபடி இருக்குது, அதை நம்ம அடைஞ்சிட்டோம், அதை நம்ம பாக்குறோம், அதை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா என்ன சொல்லணும்? மாஷா அல்லாஹ் சொல்லணும். இப்ப நம்ம ஏன் ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க மாஷா அல்லாஹ் சொல்றோம். ஏன்னா அல்லாஹ் நாடிதான் இது கிடைச்சிருக்குது, அல்லாஹ் நாடிதான் இது நடக்குது அப்படின்னு நம்ம சந்தோஷமா சொல்றது. அப்போ இந்த சகோதரர் வந்து அந்த தோட்டத்துக்காரர்கிட்ட சொல்றாரு, நீ உன்னுடைய தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சப்ப இதெல்லாம் நீ வந்து என்ன சொல்லியிருக்கணும்? பாருங்க, குல்த மாஷா அல்லாஹ், நீ இதை சொல்லியிருக்கலாமே, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியதுதான் இது எனக்கு தந்தது. லா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வின் உதவி இல்லாம நாம் ஒன்றும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது என்று நீ சொல்லியிருக்க வேண்டாமா? நீ அப்படித்தானே சொல்லியிருக்கணும். அல்லாஹ் நாடாம இது கிடைச்சிருக்காது, அல்லாஹ் நாடிதான் கிடைச்சு, அல்லாஹ்வுடைய உதவி இது அப்படின்னு நீ சொல்லியிருக்கலாமே, நீ அப்படி சொல்லலையே அப்படின்னு அவருக்கு அறிவுரை சொல்வார்.
அதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல சொல்றான். இமாம் இப்னு தைமியா நமக்கு இந்த ஆயத்தின் மூலமா என்ன சொல்ல வர்றாங்க, அல்லாஹ்வுடைய உதவியினால்தான் எதுவும் நடக்குங்கிறது நம்புறது தான் லா குவத்தை இல்லா பில்லா. அப்போ இந்த இடத்துல லா குவத்தை இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய உதவியினால், அவனுடைய சக்தியால் தவிர ஒண்ணும் முடியாது. அல்லாஹ்வுடைய சக்தி இருந்தாதான், அல்லாஹ் நமக்கு சக்தியை கொடுத்தா தான் செய்ய முடியும் அப்படிங்கிறதா இது அப்படின்னு நீங்க சொல்லணும். அதைத்தான் அல்லாஹ் தாலா இங்க சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய உதவியை தான் நமக்கு என்ன குறிப்பிடுது, எது நமக்கு புரிய வைக்குது? ஹவுக்கலா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதனால் தான் இப்ப பாருங்க இப்னு தைமியா மேல சொல்றாங்க, இதனால் தான் கண்ணேறு, கண் திருஷ்டி சொல்றோம், கண்ணடி, கண் படுறதுன்னு சொல்றோமே, கண் திருஷ்டி, எவில் ஐ என்றெல்லாம் கூறப்படுகிற கண் திருஷ்டியிலிருந்து, கண்ணேறு, கண்ணடி, கண்படுவது இப்படி என்றெல்லாம் கூறப்படுகிற கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த ஹவுக்கலாவை கூற வேண்டும் என்பதை இந்த வசனம் வலியுறுத்துகிறது. ஓகே, அப்போ இங்க பாருங்க, இந்த ஆயத்து மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு கண் திருஷ்டி மாஷா அல்லா சொல்றோம்னா, மாஷா அல்லா ஏன் கண் திருஷ்டி படக்கூடாது, அதுக்காக தான் மாஷா அல்லா சொல்றோம். அதே மாதிரி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா சொல்றோம். இதெல்லாம் இந்த ஹவுக்கலாவை சொல்றதுக்கு காரணம் என்ன, கண் திருஷ்டி படக்கூடாது. சரியா? இந்த வசனத்துள்ள மாஷா அல்லாஹ் என்பதற்கு அல்லாஹ் நாடியதே நடக்கும், எனவே எதையும் பயப்பட தேவையில்லை என்பது அதற்கு பொருள். இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான்ல, குல்த மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா அப்படின்னா இந்த இடத்துல மாஷா அல்லான்னு ஏன் அல்லாஹ் இங்க சொல்றான் அப்படின்னா, ஏன் சொல்ல சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் நாடிதான் நடக்கும், ஆகவே எதுக்கும் பயப்பட தேவையில்லை, கண் திருஷ்டிக்கு பயப்பட தேவையில்லை. நம்ம கண் திருஷ்டிக்கு பார்த்தா பயப்படுறோம் இல்லையா? நம்ம எப்போ அல்லாஹ்வை நினைச்சு மாஷா அல்லாஹ் இதெல்லாம் சொல்றோமோ அப்ப கண் திருஷ்டிக்கு பயப்பட தேவையில்லை. எப்போ லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்றோமோ அப்போ கண் திருஷ்டிக்கு பயப்பட தேவையில்லை. அதெல்லாம் நம்ம ஒண்ணும் பாதிக்காது, அல்லாஹ் நம்மை பாதுகாத்துடுவான். சரியா? எனினும் அவன் விதியை முழுமையாக ஈமான் கொண்ட நிலையில் இந்த ஹவுக்கலாவை கூறுவான். ஒரு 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 மனிதர் இதை சொல்லும் போது எப்படின்னா, அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் நடக்கும், ஆனா நான் மாஷா அல்லாஹ் சொல்றேன், லா கவுல் லா லா குவத்த இல்லா பில்லா சொல்லுவேன். ஏன்னா ஆனாலும் அல்லாஹ் நாடியது நடந்துரும். ஆனா அல்லாஹ் தாலா கண்டிஷன் நம்ம பாதுகாப்பான். ஆனாலும் அல்லாஹ் நம்முடைய விதியில இது நடந்தாகணும்னு ஒண்ணு எழுதியிருந்தானா அது நிச்சயமா நடந்துடும், அது நடக்கும். பாதுகாப்பு கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு கேட்கணும் எப்பவுமே. கண் திருஷ்டி இதெல்லாம் விட்டு பாதுகாப்பு போறாம கண் திருஷ்டி எல்லாத்தையும் விட்டு பாதுகாப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனா நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய லைஃப்ல நமக்கு விதியில அல்லாஹ் ஒரு தீமையை இந்த உலகத்துல வச்சிருப்பான் இல்லையா, அந்த இது அல்லாஹ் நாடினா நடந்தான் செய்யும், அது நடந்தது. ஏன்னா அது விதியில அல்லாஹ் நாடிட்டான், அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் அதுல ஒரு நன்மையை வச்சிருக்கலாம், அதுல நமக்கு ஒரு நன்மை இருக்கும், நமக்கு தெரியும், ஓ இது கண் திருஷ்டி பட்டிருக்கலாம், நம்ம அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும். அப்ப நம்ம ஏன் இப்போ கண் திருஷ்டி படுறதுனால அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடுறோம், அல்லாஹ் பக்கம் திரும்புறோம், அல்லாஹ் கண் திருஷ்டி பட்டுருமோ, அல்லாஹ் பட்டுருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறது தான் இது. இது இது வந்து இதுல ஒரு நன்மை இருக்குது. அப்ப விதியில உள்ள சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அல்லாஹ் அது அல்லாஹ் நினைச்சா தடுத்துருவான், அது அல்லாஹ் விதியை கூட மாத்துவான். அது எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில இருக்குது, நம்ம கையில ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா நான் வந்த ரப்பு, அவனுக்கு தெரியும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப அல்லாஹ் நாடினா அந்த கண் திருஷ்டி பட்டுரும். அப்ப விதியில உள்ளதை முழுமையா நம்பணும், அல்லாஹ் நாடி நடந்துருச்சு அப்படின்னு நம்பியும் செய்யணும். ஆனா இதையும் சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அறிவிக்கும் அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அறிவிப்பில் ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் நம்ம ஏற்கனவே படிச்சோம் பாருங்க. ஹிய கன்சுன் மின் குனூசில் ஜன்னா. இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த ஹவுக்கலா இருக்குதே, சொர்க்க புதையல்களில் இதுவும் ஒன்று. இதுவும் ஒரு புதையல். சொர்க்கத்து புதையல்கள்ல இது ஒரு புதையல். அதாவது சொர்க்கத்துக்கு போறதுக்கு பெரிய நன்மை வேணுங்கிற ஒரு புதையலை இந்த உலகத்திலே நாம எடுக்கணும்னா, ட்ரெஷர் புதையல்னா என்ன, பெரிய தங்கம் வெள்ளி எல்லாமே இருக்குது. ஆனா இந்த உலகத்து புதையல் நம்ம சொர்க்க இந்த உலகத்துல புதைச்சு வச்சது ரொம்ப தங்க வெள்ளி நமக்கு கிடைச்சுன்னா புதையல் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் விட பெரிய புதையல் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா திக்ரு தான். அப்ப சொர்க்கத்துக்கு புதையலா இது, சுப்ஹானல்லாஹ் என்று வந்துள்ளது. இந்த ஹதீஸ் புகாரில 6384 இது படிச்சோம். இப்ப பாருங்க, நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, புதையல் என்பதே தன்னுள் பலதையும் உள்ளடக்கி ஒன்றுதான். ஒரு புதையல் ட்ரெஷர்னா என்ன, அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும், அதுல நிறைய நன்மை, அதாவது பெரிய செல்வங்கள் எல்லாம் சேர்ந்ததான் புதையல். எனவே இது இன்னொரு சேமிப்பின் பக்கம் தேவையாக ஆகாது. அப்ப புதையல்னாவேயே அதாவது எல்லாமே அதுக்குள்ள இருக்குன்னா நம்ம இன்னொரு சேவிங்ஸை பத்தி தேடி போவோமா? ஒருத்தர் புதையல் கிடைச்சிருச்சு, சரியா, புதையலே கிடைச்சிருச்சு அப்படின்னா அவரு வேற எங்கேயாவது ஒரு யாராவது வந்து ஏதாவது கொடுப்பாங்களா, ஏதோ ஒரு சேவிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாரா? இவருக்கு உதாரணத்துக்கு இவருக்கு புதையல்ல நிறைய தங்கம் அது இது பெரிய செல்வம் கிடைச்சிருக்கு. பேங்க்ல கொஞ்சம் ஒரு 10,000 ரூபா வச்சிருக்காருன்னு வைங்களேன், அந்த 10,000 ரூபாய் எனக்கு வேணும் வேணும்னு அவரு அந்த பக்கம் ஓடுவார். அவரு 10,000 ரூபா, ஆனா இந்த பக்கம் பல கோடி பணம் அப்படி இப்படின்னு கிடைச்சிருக்குன்னு வச்சுங்க, அவர் அந்த 10,000 தேடி போக மாட்டார். ஏன்னா இதுவே எல்லாம் வந்துருச்சு. இவருக்கு வேற சேமிப்பு, அதாவது சேவிங்ஸ், வேற சேவிங்ஸ்ல எங்க கிடைக்குமான்லாம் தேடவே மாட்டார். அவருக்கு அது கிடைச்சுன்னா அந்த ஹாப்பியா பெரிய ஹாப்பியா தானே இருக்கும். அப்போ எல்லாமே அதுக்குள்ள இருக்குங்கன்னா அப்ப ஏன் புதையல்னா அதான் அர்த்தம். இப்ப புதையல்னா நீங்க இன்னொன்னு தேடி போகவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஹவுக்கலாவை நீங்க அதை ஒரு புதையலா நீங்க தேடிக்கிட்டீங்கன்னா வேற ஒண்ணு தேடிக்கிட்டே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறாங்க பாருங்க. அவ்வாறுதான் இந்த ஹவுக்கலாவும் தவக்குல், இந்த ஹவுக்கலாவுடைய புதையல்ல என்னென்ன இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னா பாருங்க, தவக்குல், இஃப்திகார், இஃப்திகார்னா அல்லாஹ்வை சார்ந்து இருக்கிறது, தவக்குலும் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறது, இஃப்திகாருங்கிறது அதுதான், அதாவது அல்லாஹ்வையே சார்ந்து அல்லாஹ்வின் பக்கமே இருக்கிறது. தவக்குல்னா அல்லாஹ்வோட பொறுப்பு சாட்டுறது, பொறுப்பு சாட்டிட்டு அல்லாஹ்வையே சார்ந்து இருக்கிறதா இஃப்திகார். பாருங்க, தவக்குல், இஃப்திகார் என இரண்டு பண்புகளும் இதற்குள் அடக்கமாகும். ஒருத்தர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா சொல்றாருன்னு வைங்களேன், அவருக்கு தவக்குலும் இருக்கும். ஏன்னா அவர் அல்லாஹ்வை தான், அல்லாஹ்வோட பொறுப்பு சாட்டு, அல்லாஹ்வுடைய உதவிக்கு பொறுப்பு சாட்டிட்டான். அல்லாஹ் தான் பொறுப்பு, நான் அல்லாஹ் பக்கம் சார்ந்திருக்கிறேன். இஃப்திகார் அவர்கிட்ட அந்த பண்பு எப்பவுமே எது வந்தா அல்லாஹ் பக்கம் தான் அவர் யோசிப்பார். அல்லாஹ் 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 தான் என் மனசுக்குள்ள அவருக்கு ஓடும். அதுதான் இஃப்திகார். அப்போ இந்த ரெண்டு பண்புகளும், இந்த ரெண்டு கேரக்டரும் ஒருத்தர் லைஃப்ல இருக்குமா? அப்போ அதுதான் புதையல். அது அவர் இன்னொன்னு வேற எங்க தேடி போயிருது இருக்குது. ஈமானும் அதுலதான் இருக்கும், தவக்கலும் அதுலதான் இருக்கும், இஃப்திகார் இருக்கும், எல்லாமே இருக்கும் அதுல. அப்படின்னு ஆக அவனது ஆற்றலும் நாட்டமும் இல்லாமல், யாருடைய ஆற்றல்? அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய சக்தி, அல்லாஹ்வுடைய பவர். ஓகே, அவனுடைய நாட்டம், அல்லாஹ் நினைச்சு நடத்துறது. இது இல்லாம எந்த ஒன்றும் நடக்காது, எதுவும் நடக்காது. அதனால தான் பாருங்க, நாம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்றோம் என்பது அறியப்பட்ட ஒன்று. படைப்பினங்களுக்கு ஏற்படும் எந்த ஒன்றும், இன்னைக்கு நாமெல்லாம் படைப்பினங்கள், நானா நீங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிற எல்லாமே எல்லாமே அல்லாஹ்வுடைய கிரியேஷன், அல்லாஹ் படைச்சது எல்லாமே. இந்த எல்லா படைப்பினங்களுக்கு ஏற்படுற எந்த எதுவா இருந்தாலும் சரி, இது இந்த உலகத்துல படைப்பா இருக்கிற நமக்கு எது நடந்தாலும் சரி, அது அல்லாஹ்வின் மூலம் ஏற்பட்ட ஒன்றுதான். அல்லாஹ் தான் அதை நடத்துறான். எந்த ஒரு தேடலையும் நாம ஏதாவது ஒண்ணு தேடுறோம், வேணும், நமக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா படைப்புகளிடம் தேடுவதை விட இந்த படைப்புகள்கிட்ட போய் எனக்கு அது வேணும் இது வேணும் நம்பி கிடக்கிறது, கெஞ்சறது, கூத்தாடுறது, இதெல்லாம் தேவையில்லை. எதுவா இருந்தாலும் படைப்பிடம் தேடுவதை விட படைத்தவனிடம் தேடினால்தான் அது இடைவிடாமல் தங்கு தடையின்றி கிடைக்கப்பெறும். அல்லாட்ட கேளுங்க, ஏன் அவன் தான் படைச்சவன், அவன்கிட்ட எப்பவே நம்பி இருக்கிறோம், அவன்கிட்ட கேட்கிறோம்னா அது எந்த ஒரு டிஸ்கண்டினியூ இல்லாம தங்கு தடை இல்லாம கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏனெனில் தேடப்படுவது எதுவா இருந்தும் அதை கிடைக்க செய்வது அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே முடியும். உன்னை தேடுறோம் வேணும் அப்படின்னா யாரால அதை செய்து முடிக்க முடியும்? அல்லாஹ்வால தான் முடியும். அப்ப அல்லாஹ்ட்ட தான் கிடைக்கும், அல்லாஹ்ட்ட தான் போய் ஆகணும். அப்படிங்கிறதையும் இந்த ஹவுக்கலா நமக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஷேக் அவங்க குறிப்பிடுறாங்க. இன்னும் இந்த இமாம் இப்னு தைமியாவுடைய வாசகம் இன்னும் கொஞ்சம் நீளமா இருக்குது. நான் இன்னைக்கு இதோட போதும். ஏன்னா இந்த இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹி தஆலா சொல்லக்கூடிய இப்ப இந்த விஷயங்கள்ல இதுக்கு பிறகு இன்னும் ஆயத்துகள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. இமாம் இப்னு தைமியாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு விஷயத்தை அவ்வளவு டீப்பா சொல்ல தருவாங்க. அதுல சம்பந்தமான ஆயத்துக்கள்லாம் நிறைய கொட்டேஷன், அதாவது அதனுடைய ஆதாரங்கள்லாம் அல்லாஹ் இது இது இப்படி சொல்றான் இப்படி சொல்றான்ட்டு அவ்வளவு அழகா சொல்றாங்க. இதுல பாருங்க, 1 2 3 4 5 6 6 ஆயத்துக்கள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இப்ப நம்ம ஆரம்பத்துல சூரா கஹ்ஃபுடைய ஒரு ஆயத்து ஓதுனோம் இல்லையா, அது 7 ஆயத்து மொத்தம். அது ஒரு ஆயத்தோட சேர்ந்து 7. இப்ப 7 ஆயத்துகள் இருக்குது. இப்ப நான் ஒரு ஆயத்தோட தான் ஒரு விஷயத்தை முடிச்சேன். இன்னும் 6 ஆயத்துகள் இருக்குது. இன்ஷால்லா அந்த 6 ஆயத்துக்களையும் அதனுடைய இமாம் இப்னு தைமியா சொல்ற விஷயங்களையும் நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் படிப்போம். நாளைக்கு நான் டிராவல்ல இருப்பேன் காலையில இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு வகுப்பு இருக்கலாம் அல்லது வேற டைம் இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நான் பார்ப்போம் டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. ஓகே, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இருங்க, சலாம் சொல்ல முடியாது. யார் யார் வந்திருக்கீங்க? அத்தீக் ரஹ்மான், முகமது ஆக்கில், ஹஃபீஸ் ரஹ்மான், பிஸ்மி ஹபீப், ஷிஃபானா, எல்லாரும் welcome. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அபூபக்கர் எப்படி இருக்கீங்க?
மரியம் முஆத் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜசீரா எப்படி இருக்கீங்க? ஓகே, நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.